கலியுகத்தை எல்லாம் காப்பாற்றுகின்ற பகவான் ஐயப்பன் ராஜசேகர பாண்டிய மன்னனுடைய வளர்ப்பு மகனா பிறந்து வளர்ந்தது நாமெல்லாம் அறிந்த கதைதான். ஆனா பகவான் ஐயப்பன் ராஜசேகர பாண்டிய மன்னனுடைய வளர்ப்பு மகனா பிறந்து வளர்ந்த அதே காலகட்டத்துல இதே தென் தமிழ்நாட்டுல பந்தள அரச குடும்பத்தை விட சிறப்புமிக்க பல அரச குடும்பங்கள் இருந்துச்சு. பந்தள அரச குடும்பத்தை விட புகழ்மிக்க பல ராஜ வம்சங்கள் தமிழகத்துல பரவி கிடந்துச்சு. அதையெல்லாம் தவிர்த்துட்டு பகவான் ஐயப்பன் ராஜசேகர பாண்டியனை தேர்ந்தெடுத்து அவருடைய வளர்ப்பு மகனா வளர்ந்ததற்கு பின்னால் இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான கதை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். பகவான் ஐயப்பன் மணிகண்டனா அவதாரம் செய்வதற்கு பல நெடுங்காலத்திற்கு முன்னால விஜயன்கிற ஒரு மன்னன் தென் தமிழகத்துல வாழ்ந்து வந்தான். அறத்திலையும் பண்பாட்டிலையும் சிறந்து விளங்கிய அந்த மன்னன் தன்னுடைய வாழ்நாளினுடைய நோக்கமா அறப்பணிகளை செய்வதையே வச்சிருந்தான். தர்மசாலைகள் அமைப்பது, குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பது, பாடசாலைகளை அமைத்துக் கொடுப்பது, ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ வசதிகளை செய்து கொடுப்பது, அன்னதான கூடங்கள் துவங்குவது போன்ற பல அறப்பணிகளை தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து செய்து கொண்டே இருந்த விஜயனுக்கு ஒரே ஒரு குறை மட்டும் இருந்தது. அது என்னன்னா, எத்தனை அறப்பணிகளை செஞ்சாலும் விஜயனுக்கு ஒரு வாரிசு கிடையாது. அதை நினைச்சு விஜயனுக்கும் அப்பப்போ எல்லோருக்கும் இருப்பது போல வழக்கமான கவலை இருந்தது. அந்த கவலை என்ன, தனக்கு பின்னால தன்னுடைய சொத்துக்களை அனுபவிப்பதற்கு வாரிசு இல்லாம போயிருமோங்கிற கவலையோ, இல்ல தான் இறந்ததற்கு பின்னால தனக்கு ஈமக்கடன் செய்வதற்கான வாரிசு இல்லையேங்கிற கவலையோ இல்ல, தனக்கு பின்னால இந்த அறப்பணிகள் எல்லாம் தொடர்ந்து மேற்கொள்வதற்கு நமக்கு ஒரு வாரிசு இல்லையேங்கிற வருத்தம் விஜயனுடைய மனதுல நீண்ட நாட்களா அனுதினமும் வாட்டிக்கொண்டே இருந்திருக்கு. காலங்கள் உருண்டோடுது. விஜயன் தன்னுடைய அறப்பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறான். ஒரு நாள் ஒரு முனிவர் ஒருவர் விஜயனுடைய வீட்டிற்கு உணவருந்த வருகிறார். பார்ப்பதற்கே ஆஜானுபாகுவா மிகச்சிறந்த யோகியா காட்சியளிக்கிற அந்த முனிவரை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து அவருக்கு தேவையான பணிவிடைகள் எல்லாம் வழக்கம் போல செஞ்சு அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்குறாரு விஜயமன்னன். பொதுவா அருள் நிறைந்த முனிவர்களையோ தவயோகிகளையோ நம்ம பார்க்கிற போது நம்மளுடைய குறைகள் எல்லாம் அவர்கள்ட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நம்மளை பார்த்த மாத்திரத்திலேயே நமக்கு என்ன வேண்டும் வேண்டாங்கிறத ஒரு நிமிஷ நேரத்துல கணித்துக் கொள்கிற அளவுக்கான ஆற்றல் பெற்றவர்கள் தான் அந்த முனிவரும் ரிஷிகளும். அதே போல விஜயனுடைய வீட்டிற்கு வந்திருந்த அந்த முனிவரும் விஜயனுடைய மனங்கள்ல நீண்ட நாட்களா வாட்டி கொண்டிருக்கிற தனக்கான வாரிசு இல்லையங்கிற குறைய புரிந்து கொள்றாரு. உடனே விஜயனை அழைத்து, அப்பா, நீ பல அறப்பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்க, பல பேருக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிற, ஆனாலும் உனக்கு வாரிசு இல்லை. உன் வீட்டிற்கு இன்றைக்கு வந்த நான் அதற்கான ஒரு வழியை சொல்லாம போனா என் மனம் கேட்காது. அதனால உனக்கு ஒரு உபாதையை சொல்றேன். அது என்னன்னா, இந்த அகிலத்தை எல்லாம் காப்பாற்றுகின்ற மும்மூர்த்திகளுக்கும் மூத்தவனான ஒரு சக்தி இருக்கான். அதுதான் பகவான் மகாசாஸ்தா. அந்த மகாசாஸ்தாவினுடைய மூல மந்திரத்தை உனக்கு நான் உபதேசிக்கிறேன். அந்த மந்திரத்தை நீ தொடர்ந்து ஜபிக்கணும். மண்டல காலம் அந்த மந்திரத்தை நீ தொடர்ந்து ஜபித்து முடித்ததும் உன் வீடு இருக்க திசையிலிருந்து தெற்கு நோக்கி நடந்து போனாயானா மிகப்பெரிய வனங்களையும் வனாந்திரங்களையும் காடுகளையும் கடந்து நீ ஒரு இடத்திற்கு போய் சேருவாய். அங்க உனக்கு வழிகாட்டுவதற்காக ஒரு புனித ஆத்மா தென்படும். அந்த புனித ஆத்மாவினுடைய வாக்கின்படி நீ நடந்து கொண்டாயானால் உனக்கு புத்திர வாக்கியம் சம்பவிக்கும்னு ஒரு வாக்கை கொடுத்துட்டு அந்த முனிவன் கிளம்பி போயிடுறாரு. விஜயனுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. தன்னுடைய நீண்ட நாட்களான குறை நிறைவேற போகிறதே, குருவே தேடி வந்து இத்தனையான சிறப்பு மிக்க சாஸ்தா மந்திரத்தை நமக்கு உபதேசிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சி அடைந்த விஜயன் அந்த குருவான முனிவர் உபதேசித்த சாஸ்தாவினுடைய மூல மந்திரத்தை தினமும் தினமும் உள்ளன்போட கண்ணீர் மல்க உருகி பெருகி படித்து பகவான் சாஸ்தாவை பூஜிக்கிறாரு. அவர் சொன்னபடியே மண்டல விரதம் முடிந்ததற்கு பிறகு அவர் வீட்டிலிருந்து மேற்கு திசை நோக்கி காடு மேடு முளைந்த அந்த வனத்திற்குள்ள போறாரு. அந்த வனத்தினுடைய பெயர் மதங்க வனம். அந்த வனத்திற்கு ஏன் மதங்க வனம் பேர் வந்துச்சுன்னா, மதங்க மகரிஷிங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த புருஷர் அந்த மதத்துல தியானம் இருந்து அந்த வனத்தை உருவாக்குனாருங்கிற ஐதீகத்தின் அடிப்படையில அந்த வனத்தினுடைய பேர் மதங்க வனம். அந்த வனத்தை எல்லாம் கடந்து போறாரு. புனித நதி தென்படுது. அந்த நதி தான் ஆகாச கங்கையே தென் தமிழகத்துல பிரவாகிச்சு ஓடுகின்ற புனிதமான பம்பா நதி. இந்த பம்பா நதியினுடைய வரலாறு அதற்கு மேல சிறப்பானது. எப்படின்னா, பரசுராமர் தான் அந்த கேரள தேசத்தை உருவாக்குறாரு. அப்ப அதற்கு பேர் கேரளம் கிடையாது. அது பின்னாட்கள்ல வந்து சேர்ந்த பிறகு அப்ப தென் தமிழகம் முழுக்க ஒரே பகுதியாக தானே இருந்தது. அது மாதிரியான ஒரு நேரத்துல பரசுராமர் உலகத்திலே ஓடுகின்ற புனித நதிகள் எல்லாவற்றிலும் இருந்து ஒவ்வொரு அம்சத்தை எடுத்து ஒரு நதியை உருவாக்குறாரு. அந்த நதி தான் இன்றைக்கு நாமெல்லாம் பகவானுடைய சன்னதிக்கு போவதற்கு முன்னால கீழே நீராடிட்டு போறோமே பம்பா நதி. அந்த நதி பம்பா நதியினுடைய புண்ணியம் என்பது கங்கா நதிக்கு ஒப்பானது. கங்கா நதிக்கு மட்டுமல்ல, ஆகாச கங்கைக்கும் ஒப்பானது. அப்படிப்பட்ட நதியில நீராடிட்டு அதையும் தாண்டி மேலே ஏறி போறாரு. அடர்ந்த வனப்பகுதிகள் எல்லாம் தாண்டி எங்கோ ஏறி போனதுக்கு அப்புறம் சபரிங்கிற ஒரு பெண் தவம் இருந்துகிட்டு இருக்கா. மிகப்பெரிய யோகசீலி. பகவான் சாஸ்தாவை நினைத்து பன்னெடும் காலங்களா தவம் இருந்துகிட்டு இருக்கா. அவளுக்கு ஏன் சபரிங்கிற பேர் வந்துச்சுன்னா, சபரகுலம், அதாவது அங்க அந்த வனத்திற்குள்ள வேட்டையாடுகிற வம்சத்தை சார்ந்தவள் அவள் சபரகுலம். அந்த வம்சத்தினுடைய பெயர் சபரகுலம். அந்த சபரகுலத்திலே பிறந்ததனால் அவருடைய பெயர் சபரி. ராமாயணத்துல வர சபரியும் இந்த சபரியும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. அது வேற சபரி, இது வேற சபரி. அப்படியான சபரி கடும் தவம் புரிந்து பகவான் சாஸ்தாவை நோக்கி மனம் உருகி தவம் புரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற வனத்துக்கு வந்தடைகிறாரு விஜயன். மதங்கவனத்தின் நடுவில் தவம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சபரிக்கு காடுகளையும் மலைகளையும் கடந்து வரக்கூடிய விஜயனை பார்த்த உடனேயே இது ஏதோ பகவானுடைய திருவிளையாடல் தாங்கிறது மிகச்சிறப்பா புரிந்து போயிருது. உடனே சபரி விஜயன் கிட்ட போய், அப்பா உனக்கு குருவினுடைய பரிபூரண ஆசீர்வாதம் இருப்பதனால்தான் அந்த முனிவரே பகவான் சாஸ்தாவினுடைய மூல மந்திரத்தை உனக்கு உபதேசம் செஞ்சிருக்காரு. அதற்கு உன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் தான் காரணம். நீ இன்னும் சில தூரங்கள் இந்த மலை மேலே ஏறி நடந்து போனாயானால் அங்க தேவர்களும் முனிவர்களும் பகவான் சாஸ்தாவிற்கு அபிஷேகம் செய்த நீர் வானத்திலிருந்து ஆகாச கங்கை நீர்வீழ்ச்சியா பிரவாகித்து விழுந்து கொண்டிருக்கும். அது ஆகாசத்திலிருந்து நேரடியா பூலோகத்துல விழுற காரணத்தினால நம்மால நேரா அதுல போய் குளிக்க முடியாது. அதனால நான் உனக்கு ஒரு குடத்தை தர்றேன். அந்த குடத்துல அந்த நீரை பிடித்து நீ குளித்துட்டு அங்கேயே பகவான் சாஸ்தாவை நோக்கி தவம் இருந்தாயானா உன்னுடைய வேண்டுதலுக்கு பகவான் சாஸ்தா மனமிறங்கி அருள் புரிவாருங்கிற வாக்க சபரி விஜயன் கிட்ட சொல்றாங்க. அவ சொன்னபடியே ஒரு குடத்தையும் விஜயன் கிட்ட கொடுத்து வர்றா சபரி. அதை எடுத்துக்கிட்டு சபரி இருந்த இடத்திலிருந்து மேலும் அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள காடுகளையும் மலைகளையும் கடந்து போன போது சபரி சொன்ன அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியானது பிரவாகித்து பேராற்றலோட கொட்டிக்கிட்டு இருக்கு. தேவர்களும் முனிவர்களும் பகவான் சாஸ்தாவுக்கு அபிஷேகம் செய்கிற நீர் ஆகாசத்திலிருந்து நேரா பூலோகத்தை நோக்கி வர்றதுனால அதுல நேரா குடிக்க முடியாதுங்கிற எச்சரிக்கையை சபரி ஏற்கனவே விஜயனுக்கு கொடுத்திருந்தா. அதன்படி நீரை மோந்து குளிப்பதற்காக விஜயன் கிட்ட சபரி கொடுத்திருந்த குடத்தை விஜயன் அந்த நீர்வீழ்ச்சியில கொண்டு போய் நேரடியா வைத்ததனால நீர்வீழ்ச்சியுடைய வேகத்தினால அந்த குடம் தவறி கீழே விழுந்து 8 துண்டங்களா உடைந்து போயிருது. உடைந்த 8 துண்டங்களும் மிகப்பெரிய பாறைகளா மாறிடுது. அந்த மிகப்பெரிய பாறைகள்ல பட்ட ஆகாச கங்கை நீரானது கொஞ்சம் வேகம் குறைந்து மனிதர்கள் குளிக்கக்கூடிய அளவிற்கான வேகத்துல ஒரு ஓடையா ஓடுறது. அந்த ஓடையை இன்னும் நீங்க சபரிமலையில பார்க்கலாம். பகவானுடைய சன்னிதானத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் மேல போனோம்னா அந்த ஓடையை நம்ம பார்க்கலாம். கும்பம் கீழே விழுந்து உடைந்து அந்த நீர்வீழ்ச்சி தோன்றியதனால அந்த நீர்வீழ்ச்சிக்கு கும்பதளம் தோடுன்னு இப்ப பேரு. நீர்வீழ்ச்சியினுடைய வேகம் கட்டுப்பட்டு அது சிறு ஓடையா மாறிய பிறகு அதுல விஜயன் புனித நீராடுறாரு. நீராடிட்டு மேலே வந்ததுமே விஜயனுடைய உடம்புக்குள்ள இருந்து ஒரு 3 கருத்த பறவைகள் மேலே பறந்து போய் ஒன்னொன்னா கீழே விழுந்து இறந்து போயிருது. விஜயனுக்கு ஒண்ணுமே புரியல. உண்மையில அந்த பறவைகள் என்னன்னா, விஜயன் தன்னுடைய பூர்வ ஜென்மத்துல செய்த 3 பாவங்கள் தான் அந்த 3 பறவைகளா ஆகாச கங்கையினுடைய புனித நீர் பட்ட உடனேயே அவருடைய உடல்ல இருந்து வெளிவந்து பறந்து போய் இறந்து போயிருது. பிரந்தம், சந்நிதம், ஆகண்யம்ங்கிற அந்த 3 பாவங்களும் விஜயனுடைய உடலை விட்டு வெளிவந்து இறந்து போனதுனால விஜயன் புனிதமடைகிறாரு. அதன் பின்பு அங்கேயே அமர்ந்து தியானம் செய்ய துவங்குறாரு. தியானத்துல தொடர்ந்து ஈடுபட்டிருக்காரு விஜயன். திடீர்னு யாரோ தொழுவதை போன்ற ஒரு உணர்வு விஜயனுக்கு ஏற்படுது. யாருன்னு கண் விழித்து பார்த்தா கையில வில்லும் அம்புமாக ஆபத்பனாத ரட்சகனான பகவான் ஐயப்பன் ஆனந்த புன்னகையோட விஸ்வரூப தரிசனத்தை விஜயனுக்கு கொடுக்கிறாரு. விஜயனுக்கு மெய் சிலிர்த்து போகுது. கண்கள்ல கண்ணீர் பெருக்கெடுத்து ஓட பகவான் ஐயப்பனுடைய பாதங்கள்ல விழுந்து நமஸ்கரிக்கிறாரு விஜயன். அப்ப பகவான் ஐயப்பன் விஜயன் கிட்ட சொல்றாரு, உன்னுடைய அறத்தினாலும் உன்னுடைய தொண்டுகளாலும் நீ பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களாலும் உனக்கு என்னுடைய தரிசனத்தை பெறுகின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கு. உனக்கு என்ன வேண்டுமோ கேளு, அதை நான் தரேன்னு பகவான் சாஸ்தா விஜயன் கிட்ட சொல்ல விஜயனுக்கு ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓட துவங்கிருச்சு. தனக்கு குழந்தை இல்லாத புத்திர பாக்கியத்தை வேண்டி கடும் தவம் புரிந்து கொண்டிருந்த விஜயனுக்கு அப்ப ஒரு எண்ணம் மனசுல தோன்றுச்சு. பகவானுடைய ஆனந்தமே வடிவமான அந்த சொரூபத்தை பார்த்த உடனேயே விஜயனுக்கு இந்த பகவானே நமக்கு குழந்தையா வந்தா எப்படி இருக்குங்கிற ஆசை மனதுல உதயமாயிருது. அதன்படி மிகுந்த பணிவோட பகவான் ஐயப்பன் கிட்ட, பகவானே எனக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு நான் கடும் தவம் இருக்க வந்தேன். இங்க உன்னுடைய ஆனந்த திருவுருவத்தை கண்ட உடனேயே என் மனதுல ஒரு ஆசை வந்துருச்சு. நீயே எனக்கு குழந்தையாக பிறந்தாய்னா அது என்னுடைய வாழ்நாள் பாக்கியமாக கருதி உன்னை பேணி பராமரிச்சு நான் வளர்ப்பேன்னு விஜயன் பகவான் சாஸ்தாவிடம் கேட்க, பகவான் ஐயப்பனோ சிப்ரப்பிரசாத நிரதன், பக்தர்கள் எதை வேண்டினாலும் அதை அப்படியே கொடுக்கக்கூடிய சக்திவான். அதனால விஜயன் ஆசைப்பட்ட அந்த வரத்தையே பகவான் ஐயப்பன் விஜயனுக்கு பரிசா வழங்குறாரு. ஆனா பகவானே தன்னுடைய குழந்தையா பிறப்பதற்கு விஜயன் இன்னொரு பிறவி இருக்க வேண்டியது இருந்தது. அதற்காகத்தான் பந்தள அரச குடும்பத்துல ராஜசேகர பாண்டியனா அந்த விஜயன் பிறக்கிறாரு. பூர்வ ஜென்மத்துல தன் பக்தனுக்கு கொடுத்த வாக்கனை நிறைவேற்றத்தான் தேவலோகத்திலிருந்து பூலோகத்துல மனிதனா பிறப்பெடுத்து ஒரு மானிடனுக்கு 12 ஆண்டுகள் சேவை செய்ய வேண்டும்ங்கிற கட்டாயம் இருந்தப்போ தன்னுடைய பக்தனுக்கே குழந்தையா வந்து அந்த சேவகத்தை தன் பக்தனுக்கே செய்கிறாரு பகவான் ஐயப்பன். பூர்வ ஜென்மத்துல விஜயனுக்கு கொடுத்த வாக்கின்படிதான் ராஜசேகர பாண்டியனா பிறந்த விஜயனுக்கு பகவான் ஐயப்பன் குழந்தையா வந்து அவதரித்தாரு. இப்படி பகவான் ஐயப்பனுடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலையும் மிகுந்த அர்த்தங்களும் நமக்கு தெரியாத ஆச்சரியம் நிறைந்த பல கதைகளும் மறைந்திருக்கு. பகவான் ஐயப்பன் இந்த கலியுகத்துல தன்னுடைய பக்தர்கள் நலனுக்காக எதையும் செய்யக்கூடியவன். தன் பக்தர்கள் மனமுருகி கேட்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் காது கொடுத்து கேட்டு அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வள்ளல் பெருமான் பகவான் ஐயப்பன். அவர் தன் பக்தர்கள் வாழ்வுகள் நடத்தின இன்னும் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடுத்தடுத்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். கூடவே இணைந்திருங்க. இது ஆன்மீகம் facts tamil. காத்திரச்சிக்கணும் பகவானே சரணமையப்பா.